தீப்பொறியான செய்தி இன்னும் இருக்குது. இந்த தீப்பொறி மேலே வெயில் வர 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 இந்த செய்தி நம்மளுக்குள்ளே போக போக ஒரு குளிர்ச்சி ஆகும் பார்த்துக்குங்க. அல்லேலூயா. இந்த சிலர் பலரெல்லாம் நல்ல பிரசங்கம் கேட்கும்போது எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வந்துச்சு. மத்தேயு 7:13-14 ஆண்டு சொல்கிறார்.
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள்.
ம்
கேட்டுக்கு போகிற வழி வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர்.
ம் ம்
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
ஆமாம், இதுதான் சிலர் பலர். அல்லேலூயா. பலர் உலகத்தில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் சிலர் பேர் தான் நீங்கள் வந்து உட்கார்ந்துட்ருக்கீங்க இல்லையா? எவ்வளோ மக்கள் இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை மட்டும் ஏன் தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாந்து இந்த வார்த்தைகளை கேட்கணும், என் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தணும், என் ராஜ்யத்துக்கு இவங்களை எல்லாம் நான் கூட்டின்னு போகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? நம்மளுக்காக அக்கறைப்பட்டு நம்ம தேடி வந்து நம்மளை அவருடைய கழனியில் நட்டு வச்சுக்கிறாரு. ஹல்லேலூயா. கழனியில் நட்டால் என்ன பாய்ச்சப்படும்? செடி வளருமா? கழனியில் வந்து பயிர் நட்டு நீர் பாய்ச்சினா என்ன பண்ணும்? செழிப்பாக வளரும். ஹல்லேலூயா. இப்போல்லாம் உங்களை இந்த கழனியில் நட்டு வச்சுட்டுக்கிறார் ஆண்டவர். இப்போ என்ன பண்ணுறாரு பாஸ்டர்? உங்களுக்கு நீர், ஜீவ தண்ணீரை பாய்ச்சறாரு. அது பாய்ச்ச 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 அந்த உள்ளான மனுஷன் என்ன பண்ணுவான்? பலகீனமாக இருந்தால் கூட, சோர்ந்து போய் இருந்தால் கூட, தண்ணி இல்லாத செடி மாதிரி வாடி போய் இருந்தால் கூட அது என்ன உண்டாகும்? செழிப்பு உண்டாகும். ஹல்லேலூயா. அதனால் இந்த விதமான வார்த்தைகளை தெரிஞ்சு கொள்கிறவங்க ரொம்ப ரொம்ப சிலர். இடுக்கமான வாசல் எதில்? இந்த மாதிரி ஒரு அறைக்குள்ளே உட்காந்து 2-3 மணி நேரம் உட்காந்துக்கிறதே பெரிய இடுக்கமான யோசனை. நீங்கள் தான் பண்ணணும் யோசனை. ஒரே இடத்துல இந்த சேரில் இப்படி வீட்டில் உட்காடுறீங்களா? உட்கார முடியுதா உங்களுக்கு? வேணுன்னா சீரியலில் உட்காரலாம் 10 மணி நேரம் கூட. ஆமாம், உக்காந்துட்டா எழவே எழறதில்ல. சில பேர் எழறதே கிடையாது. சீக்கிரம் கண்ணு போயிடும். என்ன போயிடும்? சீரியலில் உக்காந்திங்க உங்கள் கண்ணில் இருக்கிற ஒளியெல்லாம் அதுக்குள்ளே கொண்டு போயிடுவான். அப்புறம் அவ்வளோதான், ரொம்ப டிம் ஆகிடும் கண்ணு. அதனால் தேவ சமுதாயம் அது பலர் விஷயத்தில் யாருங்க? ஆமாம், அந்த வழியை தெரிஞ்சுக்கிறவங்க பலர். ஆனால் நீங்கள் இடுக்கமான வாசல் வழியில் இந்த சூட்டில் வந்து உட்காந்துன்னு ஜீவ தண்ணீரை பாய்ச்சுன்னுக்கிறீங்க உங்கள் ஆத்மாவுக்குள்ளே. ஹல்லேலூயா.
இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியம். ஆண்டவர் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். ஹல்லேலூயா. என் மக்கள் என் சமூகத்தில் வந்து என்னை துதிச்சுட்டு என்னை ஆராதிச்சுட்டு பாடி ஜபம் பண்ணி என் வசனத்தை உட்கார்ந்து கேட்டிருக்கிறாங்களே, அவங்களுக்குள்ள நான் ஜீவ தண்ணியை அப்படியே ஊற்றி அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த செடியை சுற்றி இருக்கிற களையெல்லாம் நான் என்ன பண்ணிடுவேன்? சுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. சுத்தம் செய்து அதுக்கு நீர் பாசுவார். ஏன் களை பிடுங்கப்படுதுன்னா, அந்த ஜீவ தண்ணீர் பாச பாச இது என்னதுன்னா செடி பக்கத்தில் ஊறுது. நீங்கள் தண்ணி ஊற்றாமல் களையை பிடுங்கி பாரு, வருதா? வரே வராது. பிச்சுக்குமே தவிர வராது. ஆனால் அதை சுற்றி தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுட்டு பிடுங்க பாருங்க, அந்த களை வந்துடும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? களை பறிக்கிறவங்க நீங்கள் தான் தெரியும். என்னம்மா நம்ம சுப்பிரமணிய ஐயா அவங்க மனைவி உட்காந்துக்கிற அவங்க தான் நிறைய களை பறிக்கிறவங்க. அவங்க நிலத்துக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அப்போ அந்த நெல்லில் எல்லாம் சுற்றி அந்த கோரைங்க முளைச்சின்னு இருக்கும். அதெல்லாம் நம்ம பிடுங்கணும்னா தண்ணி நல்லா நீர் விட்டுருவாங்க. ஊறின பிறகு பிடுங்கினா என்ன ஆகும்? சுற்றிக்கிற இது அப்படியே வந்துருங்க. இப்போ இந்த நீர் பாய்ச்ச பாய்ச்ச தேவனுடைய வசனம் உங்களுக்குள்ளே போக போக உங்களுக்கு இருக்க உள்ளத்தில் இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள், பாவத்தின் கிரியைகள், இச்சைகள் இது எல்லாம் பிடுங்கப்படுது. அல்லேலூயா. அது சுத்தமாக்கப்படுகிறது. அந்த தண்ணீர் பாய்ச்ச பாய்ச்ச அது ஆண்டவர் என்ன ஈஸியாக பிடுங்கி போட்டுருவார். சுத்தம் என்னத்துக்கு பிடுங்குறார் களைகளெல்லாம்? நீ அதிக கனிகளை கொடுக்கும்படி. நீ என்ன பண்ணணும்? அதிக கனிகளை கொடுக்கணும். அதிகமான பேருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும். அதிகமான ஆவிக்குரிய பிள்ளைகளை சர்ச்சைக்கு பெற்று கூட்டுன்னு வந்து வைக்கணும். அல்லேலூயா. இதுக்கு தான் நீர் பாய்ச்சறது. நீ அதிக கனிகளை கொடுக்கும்படியாக நீர் பாய்ச்சப்படுகிறாய். சரி, இப்போ நான் அதுக்கு வரல, பிரசங்கம் பண்ணவே வரல. இந்த பலர் சிலர் தான் தெரிஞ்சு கொள்ளப்பட்டவர் சிலர், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். விசாலமான பாதையில் போகிறவங்க நிறைய பேர். ஆனால் இடுக்கமான வாசல் வழியாக போகிறவங்க சிலர். அது அழிவுக்கு நேராக போகுது, இது ஜீவனுக்கு நேராக, நித்திய ஜீவனுக்கு நேராக போகுது. இது நம்ம எதை தெரிஞ்சுக்கிறோன்றது நம்ம இந்த உலகத்தில் இருக்கும்போதே நம்மளுக்கு தெரியும். ஹல்லேலூயா. புத்தி உள்ளவங்க தெரிஞ்சுக்குவாங்க, புத்தி இல்லாதவங்க அகாலமான விசாலமான வழியில் போவாங்க. அதனால் நம்ம புத்தி உள்ளவங்களா ஆவியானுடைய சத்தத்துக்கு, ஆமாம், காது உள்ளவன் சபையில் பேசுகிறத காது உள்ளவன் கேட்க கடவன். காது இருக்கா இல்லையா? ஆமாம், காது இருக்கு. கேட்க கடவன். கேட்கிறவனாய் மாத்திரமல்ல, வாசிக்கிறவனாய் மாத்திரமல்ல, அதன்படி. ஆமாம், காது இருக்குதுங்க, கேட்குறங்க, ஆனால் அதன்படி கொஞ்சம் செய்யறது தான் ரொம்ப கஷ்டமாக்குது. அது அப்படி தானே? அப்படித்தான். முகதாட்சணைக்கு எத்தனையோ தப்பு செய்கிறோம்ல. ஏக்கா அங்கே வாங்க போயிட்டு வரலாம், அந்த கனி கிணி பார்த்துட்டு வர்றதுக்கு நான் தூரம் உக்காந்துக்கிறேன் மரத்தடியில், நீ மட்டும் போய் கேட்டு என்ன ஏசுநாதர் கோவிச்சுக்குவார், நான் தூரம் உட்காந்துக்கிறேன்னு நம்ம எத்தனையோ நாளாக முகதாட்சிணியம் பண்ணுறதுக்கு நம்ம அந்த மாதிரியெல்லாம் அவங்கள பிரியப்படுத்துறதுக்கு என்னென்னமோ பண்ணியிருக்கலாம். கர்த்தர் அந்த பாவத்தை மன்னிப்பாராக. இனிமேல் அப்படி செய்யாத இருப்பீர்களாக. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி இது அதுன்னு பார்த்து என்ன பண்ணுறது? அன்னைக்கு பார்த்து தான் சாணி போடுவோம், அன்னைக்கு பார்த்து தான் வாசல் பெருக்குவோம், அன்னைக்கு பார்த்து தான் ஓடு. ஏன் மற்ற நாளில் இயேசுநாதர் உள்ளே வரமாட்டாரா? மற்ற நாளில் கப்படிச்சுன்னு இருக்கணுமா? மற்ற நாள் வீடெல்லாம் அழுக்காக இருக்கணுமா? வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் சுத்தம் பண்ணுவியா? தினமும் குளிக்கிறிய? இப்போ வெயில் காலம் வந்ததும் தினமும் 10 சொம்பு தண்ணி எடுத்து மேலே மண்டை மேலே ஊற்றிக்கிறியே, தினமும் அழுக்கு. பல்லு ஒரு நாளைக்கு செய்யாம இரு, இந்த பல்லு ஏன்னா நாத்தடிக்குது, கிட்ட நம்ம கிட்ட யாருன்னா பேசுவாங்களா? அப்படி ஒரு கப்படிச்சவங்க நம்ம ஆண்டவரை அனுதினமும் நம்மளை சுத்தம் பண்ண சொல்லிக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ மேல் தோற்றமான இந்த சரீரமே நாற்றம்னா யாரும் பார்க்காத ஒன்று இருதயத்தில் எத்தனை நாற்றம் அடிச்சிருக்கும், எத்தனை யோசனை, எத்தனை சிந்தனை, எத்தனை பாவ கரைகள், எத்தனை விதமான முட்டாள்தனங்கள், எத்தனை விதமான அசுத்த கிரியைகள், யாருமே பார்க்காத கிரியைகள் நடந்து கொண்டிருக்கும். யோசனை பண்ணி பாருங்க. ஆனால் நம்ம யோசிக்கவே மாட்டோம், தானே வருவான், சாத்தை கொண்டாந்து அப்படியே போட்டுனே இருப்பான். அதை கோபம், எரிச்சல், சண்டை, பொறாமை, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து போயினே விருந்தாடி மாதிரி. நீ எது கீழ்ப்படிஞ்சிட்டு இருக்கிற? இடுக்கமான வாசலா, அகலமான வாசலா? சிலரா பலர் கொடுத்தலுக்கிறியா, சிலர் கொடுத்தலுக்கிறியா? ஹல்லேலூயா. அது நம்ம இங்கே இந்த உலகத்தில் ஜீவன் போகும்போது இல்லை, இந்த உலகத்தில் இருக்கும்போதே தெரிஞ்சு கொண்டு பரிசுத்த ஆவியானோர் சொல்கிறதை கேட்டு அதன்படி நம்ம நடந்து இந்த உலகத்தில் சாட்சி உள்ளவர்களாக, ஒரு தீபமாக எரிகிற விளக்காக, இந்த உலகத்தில் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஒரு ருசி கொடுக்கிற உப்பாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அதுக்கு தான் ஆண்டவர் உன்னையும் என்னை அழைச்சி ஒன்றுக்கு உதவாத கந்தைகளாகிய நம்ம அழைச்சி நம்மளை ஜீவ தண்ணீர் ஊற்றி கொண்டே இருக்கு. என் பிள்ளைகளை எப்படியாவது நான் வந்து கூட்டின்னு போகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறாங்க, அவங்கள இன்னும் சுத்தம் பண்ணணும், இந்த களையெல்லாம் இன்னும் பிடுங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, பிதா கிட்ட ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். இருங்க இருங்க பிதாவே, கொஞ்சம் அந்த மக்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி விடாமல் இருக்காங்க, அவங்களையெல்லாம் நான் சுத்தம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறார். தாமதிக்கிறாருன்னு சொன்னால் இன்னும் ரட்சிக்கப்படாதவர்கள், இன்னும் பூரணப்படாதவர்கள், இன்னும் அபிஷேகத்தை பெற்று ஆண்டவருடைய வருகைக்கு புத்தியுள்ள கன்னிகளாக எண்ணெயோடு கூட அவரோடு கூட எதிர்கொண்டு நிற்க, வரவேற்க நிற்க நம்ம ஆயத்தப்படுத்த முடியாதான்னு அவர் தாமதிக்கிறார். ஹல்லேலூயா.
நம்ம ஆயத்தப்படுவோம். சார், இதோட முடிச்சுக்க நான் பிரசங்கத்தை. புதன்கிழமை நாளான் அன்னைக்கு ஒரு பெண்கள் கூட்டம். அந்த பெண்கள் கூட்டம் என்னென்னா செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை நாளான் அன்னைக்கு. அப்போ இந்த கூட்டம் வந்து எப்போ ஒரு 10-15 வருஷம் இருக்கும் அவங்க நம்ம வட்டாரத்துக்கு வந்து. நம்ம 4-5 திருச்சபைகளுக்கும் அவங்க நல்ல உதவி செஞ்சார். இந்த நம்ம கட்டடத்துக்கு கூட ஒரு 52,000 ரூபாய் என் கையிலே கொடுத்து அந்த சீட்டெல்லாம் நம்ம போட்டோம். அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கு முன்னால் இருந்து வந்தவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு ஓலை போட்டு ஒரு ஓலையை மேயறதுக்கு அப்போ கூலிக்கே 10,000 ரூபாய் ஆகும் அந்த ஓலையை போட்டு மேயறதுக்கு. நம்ம ஒரு நாள் மழை பெஞ்சுனே இருந்துச்சு, நம்ம நனைஞ்சுனே உட்காந்து இருந்தோம். மழையிலே பிரசங்கம் பண்ணுறேன், மழையிலே நனைஞ்சுன்னு கேட்க விக்டருக்கு தெரியும், நம்ம சுப்பிரமணிய ஐயா ஒரு வேளை வந்தார், இவங்கெல்லாம் நான் நீங்கள்லாம் வந்திருப்பீங்க. அப்போது அதுக்கு நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இன்றைக்கி கூட ஜெபிக்கிற, நமக்காக ஜெபிக்கிற விண்ணப்பிக்கிற ஒரு மக்கள் அவங்க. அதனால் அந்த பிரதிபா ஸ்டீபன்னா அந்த ஐயாவுடைய மிஸ்ஸஸ் அவங்க வராங்க. எங்கன்னா திருப்பத்தூர் வட்டாரத்துக்கு கோஆர்டினேட்டர் அவங்க பி குமார் பாஸ்டர் அவங்க சர்ச்சில் தான் அது வச்சு நடக்குது. அதனால் கட்டாயம், அதாவது வயசானவங்க வராதிங்க. ஏன்னா இந்த வெயிலுக்கு இப்போ ஓடு போட போனவங்களே அங்கேயே செத்து போட்டு தூக்கின்னு வந்தாங்க இல்லை, சேலத்தில் 2 பேர் செத்துட்டாங்க, ஒரு அம்மா ஒரு ஐயா. அப்போது நம்ம அந்த வெயிலுக்கு அது உஷ்ணத்தில் வந்து ஓனா தூக்கிறதுக்கு ஆள் நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதனால் குடுமான வர வயசானவங்க வராதிங்க. நல்லா நடுத்தர வாலிப மக்கள் எல்லாரும் கட்டாயமாக என்ன பண்ணணும், வந்து அந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ளுங்க. நம்ம பாஸ்டர் ஐயா அவங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுவார். கட்டாயம் அங்கே வந்து 10 மணிக்கு குமார் பாஸ்டர் ஐயா சர்ச்சான வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்க. உங்களை எல்லாரையும் இயேசு நாமத்தில் மகிமையாக வரவேற்கிறேன். அல்லேலூயா. அங்கே கூட கைத்தட்டி வரவேற்பேன், எங்கெங்கெல்லாம் வந்துக்கிறீங்கன்னு. அதனால் எல்லாரும் நல்ல புடவைகளை நல்ல நீட்டாக நல்லா பளிச்சுன்னு வாங்க. என்ன காருண்ய நற்செய்தி விசுவாசிங்கன்னா கல்லாவியா, ஓ கல்லாவியெல்லாம் எழுதுனில்லை அப்படின்னு சொல்லுவேன் நான். நீங்கள் எல்லாம் எத்தனை கூட்டம் எழுதி நிற்கிறேன், வரவேற்போம். அல்லேலூயா. அதனால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த 30ஆம் தேதி கட்டாயம் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமாம், வருவீங்களா? ஏமாற்ற மாட்டீங்களா? ஆமாம், ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட். ஆமாம், அந்த ஐயா அந்த அரிசியெல்லாம் எடுத்துங்க ஐயா, நான் கிளம்புறேன். அரிசி நிற்கிது வெளியே. ஆமென்.
இருந்துட்டீங்களா? இல்லைப்பா, இல்லைப்பா, 12க்கு நான் அங்கே இருக்கணும். இதில் பாட்டு ஒன்று பாடுறேன்னுக்கிறாரு. பாட்டொன்று பாடிடுவேன் பரமனின் அருளை நீதம் நீதம் நினைந்து பரிசுத்த சபையில் பாடிடுவேன் ஒரு பாட்டு.